கோபப்படாமல் வாழ முடியுமா?
ஓம் சாந்தி. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நிகழ்ச்சியில் நாம் தெரிஞ்சுக்க இருக்கிறோம், கோபப்படாமல் வாழ்வது எப்படி, கோபப்படாமல் வாழ முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. ஏன் முடியாது? இந்த உலகத்தில் அன்புன்ற ஒரு சக்தியினால தான் எல்லாமே பிணைக்கப்பட்டிருக்குது. அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ் என்று சொல்லப்படுது. இந்த உலகமே அன்பு மயம் என்று சொல்கிறோம். அதாவது அன்பின் சக்தியினால தான் எல்லா உயிர்களும், எல்லா இந்த இயற்கை மற்றும் இந்த பிரபஞ்சம் இதெல்லாமே அன்பின் அதிர்வலைகளை தான் இணைஞ்சிருக்குது. நாம் இந்த உலகத்துக்கு வந்திருக்கிறது எதுக்காகனா, ஒருவர் ஒருவருக்கு அன்பு கொடுக்க தான், ஒருவர் ஒருத்தர் மேலே கருணை காட்ட, ஒருத்தர் மற்றவங்களோட இணைந்து சந்தோஷமாக ஆனந்தமாக வாழறதுக்கு தான் வந்திருக்கிறோம். மற்றபடி இந்த கோபன்றது யார்கிட்டையும் நிரந்தரமாக இருக்கக்கூடிய ஒரு குணம் கிடையாது. பொதுவாக கோவப்படுறதுனால யாருக்குமே அது பிடிக்கிறதில்ல இல்லையா? கோபத்தினால பாருங்கள் எவ்வளோ வியாதி வருது, எவ்வளோ உறவுகள் கெட்டு போகுது, எவ்வளோ சூழ்நிலைகள் கெட்டு போகுது, நமக்கே தெரியுது. உடல் ரீதியில எவ்வளோ தொந்தரவுகள் ஏற்படுது. யார் மேலே கோவப்படுறாங்களோ அவங்களும் காயப்படுறாங்க. கோபம் யாருக்குள்ளே இருக்குதோ அவங்களையும் காயப்படுத்துது. அது ரெண்டு விதத்தில் நஷ்டப்படுத்துது. ஒரு வியாபாரி ஒரு குரு கிட்ட வந்து கேட்குறார், எனக்கு ரொம்ப கோவம் வருது, நான் என்ன செய்ய? குரு கேட்டாராம், எங்கே கோவப்பட்டு காட்டுங்க, வருதுன்னு சொல்கிறீங்களே செய்து காட்டுங்க அப்படின்னு சொன்னாராம். அதுக்கு அந்த வியாபாரி, அது எப்போ வருதுன்னே தெரியலையே, அது வருதுன்னு தெரியல, அது என்ன பாடுபடுத்துதுன்னு தெரியல, ஆனால் நிறைய நஷ்டப்படுத்திட்டு போயிடுது அப்படின்னு சொன்னாராம். அப்போ அந்த குரு அதுக்கு பதில் சொல்கிறார், எப்போ வருதுன்னே தெரியாத ஒன்று, அது ஏன் வருதுன்னு தெரியல, உங்களுக்கு அது சொந்தமும் இல்லை, அது உங்கள்கிட்ட நிரந்தரமாகவும் இல்லை, அதுவாக வருது, காயப்படுத்துது, நஷ்டப்படுத்துது, அது போகுதுன்னா அதை ஏன் நீங்கள் வர அனுமதிக்கிறீங்க அப்படின்னு கேட்டாராம். இதுதாங்க இதுக்கு பதில். எது நமக்கு சொந்தம் இல்லையோ அதை நம்மிடம் நாம் வைத்துக்கொள்வது சரியானது இல்லை இல்லையா? கோபன்றது நமக்கு சொந்தமானதே கிடையாது, அது நம்மளோட இயல்பும் இல்லை. பிறகு அதை வைத்து நம்ம எப்படி வாழ்வது? அப்போ கோபன்றது அவசியம் இல்லாத ஒன்று இல்லையா? அதற்கும் அந்த கோபப்படுறதுன்றதுக்கும் நம்ம வாழ்க்கைக்கும் சம்மந்தமே இல்லை. இந்த உலகமே அன்பின் சக்தியினால தான் இணைஞ்சிருக்குது. ஸோ அந்த அன்பினோட ஆதாரத்தில் தான் நம்ம எல்லாருமே இணைஞ்சிருக்கிறோம். மற்றபடி ஒரு அக்கறை காரணமாக நாம் பிறரிடம் ஒரு விஷயத்த அழுத்தமாக சொல்லுவோம், இது கட்டாயம் நீங்கள் செய்யணும் அப்படின்னு சொல்கிறோம். அதை நம்ம கோபப்பட்டு தான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. சில தருணங்களில் சில எதிர்பார்ப்புகள் நம்ம வச்சுருப்போம், அது நடக்கலைன்னா கோவம் வருது. சில நேரம் கவலையில் இருப்போம், அந்த நேரம் எதாவது எதாவது சொல்கிறாங்கன்னா அவங்க மேலே கோவம் வருது. அப்போது எதிர்பார்ப்புகள்ன்றது அல்லது ஏதாவது ஒரு சம்பவங்கள் நடக்குது அப்படின்றது இது எதுவுமே நம்ம கையில் கிடையாது. நம்ம எதிர்பார்க்குறதும் நடக்கணுன்றது அவசியம் இல்லை. அப்போ இயல்பு என்னவோ அதை ஏற்றுக்கொண்டு அதை அப்படியே நம்ம சரியான விதத்தில் புரிஞ்சுக்கிட்டு அதை ஏற்றுக்கிட்டு வழிநடத்த கற்றுக்கிட்டோன்னா போதும். அப்போ கோபம் வரும்போது என்னதான் செய்யறது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ரெண்டே ரெண்டு விஷயந்தாங்க. ஒன்று, அந்த இடத்த விட்டு அந்த சூழ்நிலை விட்டு நம்ம நகர்ந்து போகணும். இரண்டாவது, அந்த தருணத்தில் நம்ம கோவப்படுறதுனால அந்த உறவோ அந்த சூழ்நிலையோ கெட்டு போகுது இல்லையா? அந்த உறவையும் அந்த சூழ்நிலையும் நம்ம இழக்கக்கூடாது. இந்த உறவு எனக்கு என்னுடைய வாழ்க்கையில் தொடர்ந்து எனக்கு இருந்துகிட்டே இருக்கணும். அது உங்களோட சொந்த பந்தமாக இருக்கலாம், அண்ணன் தம்பியாக இருக்கலாம், அக்கா தங்கச்சியாக இருக்கலாம், அல்லது உங்களுடைய உங்கள் கூட பணிபுரியக்கூடியவங்களாக இருக்கலாம். அந்த உறவு தொடர்ந்து உங்களுக்கு நீடிக்கணும் இல்லையா? ஏன்னா அது வாழ்க்கை பயணத்தில் உங்கள் கூடவே இருக்கக்கூடியவன். கோபன்றது வந்து போகிற விஷயம், அதையே நம்ம பிடிச்சிக்கணும். அந்த உறவுகளை தானே பிடிச்சிக்கணும். அந்த அவசியம் இல்லாத ஒன்று வந்து போது அதை தூரமாக வைங்க. எப்பொழுதும் நிரந்தரமாக இருக்கக்கூடிய உறவுகளை புரிஞ்சுக்கோங்க. அந்த உறவுகளை அன்பால் இணைச்சிருங்க. அங்கே கோபத்துக்கு அவசியமே இல்லை. ஆக உறவுகளை புரிந்து கொள்வதன் மூலமாக கோபம் இல்லாத ஒரு வாழ்க்கையை நம்ம அமைச்சிக்க முடியும். அவங்களோட உணர்வுகளை புரிஞ்சுக்குவோம், சூழ்நிலைகளை புரிஞ்சுக்குவோம், அன்பால் இணைந்திருப்போம். நன்றி.